தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் காடுகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம் இருந்தது, வெங்காட்டம்பட்டி. அந்த கிராமம் பத்து வருடங்களுக்கு முன்பே மூடப்பட்டு விட்டது. யாரும் அங்கே போகக்கூடாது என்று அரசு அறிவித்தது. ஆனா எப்போதும் போல சில யூடியூப் எக்ஸ்ப்ளோரர்கள் அந்த தடைப்பட்ட கிராமத்துக்குள் நள்ளிரவு போனார்கள். அவர்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சார்கள். முதலில் எல்லாம் சாதாரணமாய் இருந்தது. ஆனா பன்னிரண்டுக்கு பின் அந்த கேமராவில் ஒரு வெள்ளை ஆடை அணிந்த பெண் தோன்றினாள். அவள் முகம் தெரியவில்லை. ஆனால் அவள் வாயிலிருந்து இங்க வராதீங்க என்று ஒலி வந்தது. அவர்கள் பயந்துட்டு ஓட முயன்றாங்க. ஆனா எங்கு பார்த்தாலும் அதே வீடு, அதே தெரு, அதே முள் மரம்தான். அவர்கள் சிக்கிவிட்டார்கள். அடுத்த நாள் காலை போலீஸ் அந்த கேமராவை கண்டுபிடிச்சாங்க. வீடியோவில் கடைசி ஃப்ரேம் ஒரு பெண் சிரிச்சுக்கிட்டு கேமராவை நோக்கி நடந்து வர்றது மட்டுமே. அதுக்கப்பிறகு எந்த சத்தமும் இல்லை. அந்த நாள் முதல் அந்த கிராமத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. போனவங்க திரும்பி வந்ததில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.